நேற்று காலையிலிருந்து சன் டிவியோடைய இந்த நியூஸ் கார்டு எல்லாராலையும் பரப்பப்பட்டது. முக்கியமாக திமுக சார்ந்த நபர்கள், திமுகவுடைய ஐடி விங்கு, திமுகவுடைய அந்த ஈகோ சிஸ்டம், கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து இந்த பர்டிகுலர் அந்த நியூஸ் கார்டை மட்டும் தொடர்ச்சியாக பரப்பிட்டே இருந்தாங்க. இந்த நியூஸ் கார்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பெயர் நீக்கப்படும். அந்த ஃபோட்டோ யார் அப்படின்னா தமிழகத்துடைய தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவங்களுடைய ஃபோட்டோ போட்டு பெயர் நீக்கப்படும் அப்படின்னு கொட்டை எழுத்துல வந்து ஒரு தலைப்பு போட்டு, எஸ்ஐஆருக்காக வழங்கப்படும் படிவத்தை நிரப்பி கொடுக்காவிட்டால் அவர்கள் பெயர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படும் அப்படின்னு கொட்டை எழுத்துல போட்டிருக்காங்க. முகவரி மாற்றம் செய்திருந்தாலும் அவர்களுடைய பெயர் வந்து வரைவு பட்டியலில் இடம்பெறாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே தலைமை தேர்தல் அதிகாரி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக ஒரு மிகப்பெரிய பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் எல்லா விதமான கேள்விகளும் கேட்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு தலைப்புச் செய்தி போடணும் அப்படின்னா நீங்கள் என்ன போடுவீங்க? அந்த பேட்டியுடைய சாராம்சம் என்ன, அந்த பேட்டியில் அந்த குறிப்பிட்ட நபர் இறுதியாக என்ன கருத்து முன்வைக்கிறார், அந்த பிரச்சனை தொடர்பான இறுதியான கருத்து என்ன அப்படிங்கிறத தான் நம்ம தலைப்புச் செய்தியாக போடுவோம். ஆனால் அந்த பேட்டியிலிருந்து நடுவில் ஒரு வரியை மட்டும் எடுத்து, ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து அதை வந்து தலைப்புச் செய்தியாக போட்டு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்கு சன் டிவி. தமிழகத்துடைய தலைமை தேர்தல் அதிகாரி அவங்க சொன்னதாக ஒரு விஷயத்தை பரப்புறாங்க அப்படின்னா இங்கே ஊடகங்கள் எந்த அளவுக்கு வந்து அதிகாரம் பெற்றிருக்குன்னு பாருங்க. இவங்களை யாரும் கேட்க முடியல, கேட்கவும் முடியாது. ஏன் வந்து இதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த பெயர் நீக்கப்படும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நெகட்டிவ் இம்பாக்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத பாருங்க. அந்த அளவுக்கு பரப்பியிருக்காங்க இது. இந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதற்கு திமுக சொல்லும் காரணம் என்ன? தமிழர்களுடைய வாக்குரிமையை பறிப்பதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ அந்த நெரேட்டிவுக்கு ஆதரவாக ஒரு நியூஸ் கார்டை இவங்க கிரியேட் பண்றாங்க. அதுவும் யார் சொன்னதாக? தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சொன்னதாகவே ஒரு நியூஸ் கார்டை கிரியேட் பண்றாங்க. திமுக என்ன சொல்றாங்க? உங்களுடைய வாக்குரிமை போயிடும். தலைமை தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாங்க? பெயர் நீக்கப்படும். கனெக்ட் ஆகுதா? ஸோ எந்த அளவுக்கு நுணுக்கமாக இவங்க அரசியல் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த குறிப்பிட்ட இந்த நியூஸ் கார்டை வச்சு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பே சண்முகம் அவர்கள் தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த படிவத்தை நிரப்பி கொடுக்காவிட்டால் பெயர்கள் நீக்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் சொன்னது அதிகார துஷ்பிரயோகம், அவர் ரொம்ப திமிரா பேசியிருக்காங்க அப்படிங்கிற பொருள்பட அவர் அறிக்கை விடுறார். எதை வச்சு? இந்த நியூஸ் கார்டை வச்சு.
அவங்க அந்த பேட்டியில் எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. அந்த பேட்டியை போய் பார்த்தா தான் தெரியும். நான் வந்து இந்த நியூஸ் கார்டை பார்த்த உடனே எங்கடா சொல்லியிருக்காங்க, நானும் வந்து அவங்க ஏதாவது யூடியூப்பில் இன்டர்வியூ ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல. பழைய இன்டர்வியூஸு பழைய நியூஸ் தான் வருது. இல்லை வேற எங்கேயாவது வந்து கூகுளில் தேடி பார்த்தோம் அப்படின்னாலுமே எங்கேயுமே வந்து வரவே மாட்டேங்குது. காலையிலிருந்து இந்த செய்திகள் முழுமையாக பரவி முடிச்சதுக்கப்புறமா சாயந்தரமாக தான் அவங்களுடைய பேட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கிரிப்ட் வருது. அவங்க அதில் எல்லா விஷயமும் பேசியிருக்காங்க. எதற்காக இந்த எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆர்லாம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், பொதுமக்கள் வாக்காளர்கள் இந்த எஸ்ஐஆருக்காக என்ன செய்யணும், இந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்து இதுக்காக என்ன செய்ய போகிறாங்க, இதோடைய நடைமுறை என்ன, ஆவணங்கள் என்ன, எல்லாத்த பற்றியும் அவங்க தெளிவாக விரிவாக பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியுடைய ஆரம்பமே என்ன அப்படின்னா, இந்த எஸ்ஐஆருடைய நோக்கம் என்ன, எந்த ஒரு தகுதி வாய்ந்த வாக்காளரும் வாக்காளர் பட்டியலிலிருந்து விடுபடக்கூடாது, அதே போல தகுதி இல்லாத வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் அவர் பெயர் இருக்கக்கூடாது. இதுதான் வந்து இந்த எஸ்ஐஆர் செய்வதற்குரிய நோக்கம். அப்போ எதை வந்து நீங்கள் தலைப்புச் செய்தியாக போடணும்? சரி, கடைசியாக இறுதியாக அந்த எஸ்ஐஆர் பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு வாக்காளர் பெயரும் விடுபடாது, மக்கள் யாரும் பதட்டப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் தலைப்புச் செய்தியாக எதை போடணும்? தலைமை தேர்தல் அதிகாரி கொடுத்த உறுதிமொழியைத்தானே தலைப்புச் செய்தியாக போடணும். பெயர் நீக்கப்படும்னு எங்கே சொல்லியிருக்காங்க தெரியுமா? உங்ககிட்ட வந்து அந்த படிவத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த படிவத்தை நிரப்பி அந்த ஆஃபீஸர்கிட்டையும் நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை உங்களால் கொடுக்க முடியல அப்படின்னா வரைவு பட்டியலில் உங்கள் பெயர் நீக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த வரைவு பட்டியலில், வாக்காளர் பட்டியலிருந்தே உங்களுடைய பெயர் நீக்கப்படாது. வரைவு பட்டியலில், அதாவது நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த கணக்கெடுப்பு திருத்தம் நடக்கும். டிசம்பர் அந்த முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 9ஆம் தேதி அன்னைக்கு இந்த வரைவு பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடும். அந்த வரைவு பட்டியலில் உங்களுடைய பெயர் இருந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருந்தாலும், பெயர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அந்த வரைவு பட்டியலை எல்லோருமே செக் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் வந்து நம்ம பேர் இருக்கலாம், நம்மளுடைய டீட்டெயில்ஸ் தவறாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அதையும் செக் பண்ண வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. அப்போ அதை எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கணும். ஒருவேளை என்னுடைய பெயர் அந்த வரைவு பட்டியலில் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன பண்ணுறது அப்படின்னா, அதற்குத்தான் டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் 30 நாள் நம்மளுக்கு டைம் கொடுக்குறாங்க. அந்த 30 நாளைக்குள்ள நம்ம மீண்டும் மனு செய்து என்ன பிரச்சனைக்காக வந்து நம்மளுடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கோ அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்காக நம்ம மனு செய்து நம்மளுடைய பெயரை மீண்டும் சேர்த்து கொள்ளலாம். இந்த 30 நாட்கள் அந்த மனுக்களையும் பெற்று அதற்கு பிறகு மீண்டும் வந்து திருத்தம் செய்து பிப்ரவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிடுவார்கள்.
ஸோ இத்தனை ப்ராசஸ் இருக்கிறம்போது இன்னும் ப்ராசஸே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சன் டிவிக்காரன் என்ன பண்ணியிருக்கான், உங்கள் பேரை நீக்கிடுவாங்க. திமுகவுடைய இந்த பிரச்சாரம் நேற்று முழுவதும் இதுதான் பிரச்சாரம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க வந்து எல்லாத்துக்குமே பதில் சொல்லியிருக்காங்க. வெளியூர் போனால் என்ன பண்ணுறது, அப்பா அம்மா ஒரு ஊரில் இருப்பாங்க, பசங்க ஒரு ஊரில் இருப்பாங்க, அதுக்கு என்ன பண்ணுறது, ஒருவேளை நான் வந்து டாக்குமெண்ட் கொடுக்கலன்னா என்ன பண்ணுறது, என் பேரை சேர்க்கலைன்னா என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் வந்து தலைமை தேர்தல் அதிகாரி பதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது இந்த பேட்டியை வந்து முழுமையாக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய ஊடகம் ஒரு தவறான செய்தியை, ஒரு பொய்யான செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இவங்களை தட்டி கேட்கறதுக்கு வழியே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சட்டம், நீதிமன்றம் எல்லாமே வேடிக்கை மட்டும்தான் பார்க்கும். பாஜகவில் இருக்கக்கூடிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் மிக்சர் முருகன், அவர் மிக்சர் மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். இதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. நம்ம தான் வந்து ஐயையோ இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, மக்களை வந்து ஏமாத்துறாங்களே, மக்களை முட்டாளாக்குறாங்களே, பாஜகவுக்கு எதிராக இப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்களே, பாஜகவுக்கு எதிராக பொய் மக்கள்கிட்ட வந்து பொய்யை விதைக்கிறாங்களே, இப்படியெல்லாம் நம்ம தான் வந்து பதபதச்சு என்னடா பண்ணுறது, இதுக்கு என்ன பண்ணுறது, அவங்க எங்கே பேட்டி கொடுத்துருக்காங்க, இவங்க சொல்லக்கூடியது உண்மையா பொய்யா, என்ன தகவல் இருக்குது, இதற்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து பார்த்து நம்ம உட்காந்து அதுக்கு வந்து ரைட்டப் எழுதி அதை வந்து Facebookல போட்டு இப்போ வீடியோ எழுதி அதை எடிட் பண்ணி யூடியூப்பில் போட்டு இத்தனையும் பண்ணுறது நம்ம தான். நம்மளுக்கும் கட்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் உண்மையிலேயே கட்சிக்காரங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நேற்று ஃபுல்லாக இது சுற்றிக்கிட்டு இருக்கு, ஆனால் இதற்கு வந்து ஒரு மறுப்பு தெரிவிக்கலை, இதை வந்து அவங்க கண்டிக்கலை, தலைமை தேர்தல் அதிகாரி இப்படி சொல்லலை அப்படிங்கிறத அவங்க பேசவே இல்லை. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் சமூக வலைதளங்களில் நிறைய வதந்திகள் உலவிட்டு இருக்கு. அப்போது இந்த SIR அப்படின்னா என்ன, அது வந்து எதற்காக செய்யப்படுகிறது, இதோடைய ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இதை ஆதரிக்கக்கூடிய பாஜகவும் அதிமுகவும் உட்கார்ந்து பேசியிருக்கணுமா வேண்டாமா? இதையெல்லாம் பேசுறதுக்கு ஒருத்தர் இருந்தார், அண்ணாமலை. அவர் இருந்த வரைக்கும் இந்த மாதிரியான நெரேட்டிவ் செட்டிங்கை திமுகவால் செய்யவே முடியல. அப்படியே செஞ்சாலும் அது மக்கள்கிட்ட போய் சேராது, மக்கள்கிட்ட வெற்றி அடையாது. அவங்களுக்குள்ள, அதாவது அந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் திரும்ப திரும்ப அதை பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர, திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர, மக்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு என்ன உண்மையோ அதை அண்ணாமலை அவர்கள் சொல்லிவிடுவார். திமுக சொல்வது பொய், இதுதான் நடக்க போகுது, இப்படித்தான் இருக்க போகுது அப்படின்னு அவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாருன்னா மக்கள் எல்லாம் கிளியர் ஆயிடுவாங்க. அவர் அந்த மாதிரி ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாருன்னா என்ன மாதிரியான ஆட்கள் அவங்களுக்கும் வந்து வேலை குறைவு. நம்ம வந்து அதை எடுத்து இது இப்படித்தான் அப்படின்னு நம்மளும் வந்து நம்ம பங்குக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, அப்படி பேசுறதுக்கு ஆளே இல்லை. மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் வந்து இதை பற்றி பேசினா மட்டும்தான் இந்த விஷயம் கிளியர் ஆகும். அப்பதான் பாஜக மீதும் தேர்தல் ஆணையம் மீதும் திமுக மற்றும் இங்கே இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம் வந்து கட்டமைக்கக்கூடிய அந்த பொய்யான வதந்திகளை உடைக்க முடியும், பொய்யான நெரேட்டிவை உடைக்க முடியும். மக்களை வந்து லிட்ரலாக பயமுறுத்துறாங்க. உங்களுடைய வாக்குரிமை போயிடும், உங்களுடைய குடியுரிமை போயிடும், நீங்கள் வந்து இந்தியன் அப்படிங்கிறதே போயிடும். அதற்கும் இதற்கெல்லாம் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் நேற்று கூட வந்து ஒரு கிளியர் கட் வீடியோ போட்டிருந்தேன். ஜோதிமணி அவர்களுடைய பேட்டியை எடுத்து அவங்க எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பதிலடி கொடுத்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் எத்தனை பேர்கிட்ட நீங்கள் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க? சமூக வலைதளம் முழுவதும் இதுதான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. நேற்று கோவை விமான நிலையம் அருகே ஒரு 19 வயது பெண் வந்து கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டது வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த செய்தியும் வெளியில் வந்திருக்கு. அப்போ இந்த திமுக ஈகோ சிஸ்டம் என்ன பண்றாங்க, இந்த செய்தி கூட்டு பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிற செய்தி வந்து பெரிய லெவலில் போச்சு அப்படின்னா அது வந்து ஆட்சிக்கு கெட்ட பேர். அப்போ அந்த செய்தியை அப்படியே அமுக்கணும், அந்த செய்தியை பற்றி யாருமே பேசக்கூடாது. அதனால இந்த நியூஸ் கார்டை வச்சு ஒரு மிகப்பெரிய கேம்பெயின் மாதிரி நேற்று பண்ணியிருக்காங்க. இது வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. நீங்கள் சமூக வலைதளத்திலேயே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நாமெல்லாம் வந்து இதே வேலையாக இருக்கும். பாலிமர் நியூஸில் என்ன பண்ணுறாங்க, புதிய தலைமுறையில் என்ன பண்ணுறாங்க, எக்ஸில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, Facebookல என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, யூடியூப்பில் யார் வீடியோ போட்டிருக்கா, அவங்க எதை பற்றி பேசுகிறாங்க, இது எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு இது கிளியராக தெரியும். அதனால தான் நான் தெளிவாக எடுத்து சொல்கிறேன். நீங்கள் எக்ஸில் போய் பாருங்கள், 2 பதிவுக்கு ஒரு பதிவு இதை பற்றி தான். ஒட்டுமொத்த திமுக ஈகோ சிஸ்டமும் இதை பற்றி பேசுகிறாங்க. அத்தனையும் பொய்கள். அதில் ஒருத்தர் சொல்கிறார், நான் காலையில் தான் வீடியோ பார்த்தேன், அந்த படிவத்தை நீங்கள் திருப்பி கொடுக்கவில்லை என்றால் உங்கள் பெயரை நீக்கி விடுவார்கள். அதற்கு பிறகு அப்பீலே கிடையாது, யாரையும் கேள்வி கேட்க முடியாது, யார் மேலேயும் கேஸ் போட முடியாது. அதற்கு பிறகு நீங்கள் இந்தியர் என்ற அடையாளத்தையே இழந்து விடுவீர்கள் அப்படின்னு ஒரே போடா போட்டார். அதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? படிப்பறிவு இல்லாத இல்லை பாமர மக்கள், இதை பற்றி முழுமையான புரிதல் இல்லாத மக்கள் அதை பற்றி அதை பார்க்குற போது என்ன நினைப்பாங்க? ஓ, இது இன்னும் பெரிய விஷயம் போல இருக்கியா, இவங்க சொல்கிறது உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா? அந்த மக்கள் தான் இவங்களுடைய டார்கெட். அப்போ அந்த மக்களுக்கு இவங்க பேசுறதெல்லாம் உண்மை இல்லை, எஸ்ஐஆர்னா என்ன, இதுதான் வந்து எஸ்ஐஆர், இதற்காக பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு பாஜகவுக்கு இருக்கு. ஆனால் பாஜகவிலேருந்து யார் அதை செய்ய போறாங்க யாருக்கும் தெரியாது. இப்படியே மிக்சர் சாப்பிட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எந்த அளவுக்கு வந்து அதிகாரமும் எந்த அளவுக்கு வந்து தைரியமும் துணிச்சலும் இருந்தா, எந்த அளவுக்கு அதிகார திமிர் இருந்தா சன் டிவியால் இப்படி ஒரு நியூஸ் கார்டு போட முடியும்? அவங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இல்லை இல்லை, தலைமை தேர்தல் அதிகாரி சொன்னதை தான் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைமை தேர்தல் அதிகாரி என்ன சொன்னாங்க? அதை நீங்கள் முழுமையாக போடலையே. யார் இவங்களை கேள்வி கேட்கறது? யாராவது வந்து இவங்களை கேள்வி கேட்டு இந்த நியூஸ் கார்டுக்கு கண்டனம் தெரிவித்து இதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணி இதற்கு எதிராக ஒரு பிரச்சாரம் பண்ணினா தான் அடுத்த முறை இந்த மாதிரி நியூஸ் கார்டு போடுறதுக்கு சன் டிவிக்காரன் யோசிப்பான். யாருமே கேட்கலன்னா அவன் எதுக்கு யோசிக்கணும், அவன் எதுக்கு பயப்படணும்?
அவனுக்கு தான் ஃப்ரீ ஹேண்ட் இருக்குல்ல. அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. தமிழகத்தில் திமுகவுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, திமுக ஆட்சிக்கு எந்த கெட்ட பெயரும் ஏற்படக்கூடாது என்பதற்காக, திமுக ஆட்சியில் நடக்கும் அவலங்களையும் அலங்கோலங்களையும் அராஜகங்களையும் மக்கள் வந்து தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக ஒட்டு மொத்தமாக திமுக செய்யக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே லைட்டை திருப்பு, எல்லாரும் அங்கே பாருங்க, யாரும் இங்கே பார்க்காதீங்க. மேலே பாருங்க, பாஜக என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க, பீகாரில் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் என்ன பண்ணுறான்னு பாருங்க, குஜராத்தில் என்ன பண்ணுறான்னு பாருங்க, அங்கேயெல்லாம் இப்படி நடக்குது, மோடி அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாரு, அமித்ஷா அப்படி பேசுகிறாரு, நீங்கள் எல்லாம் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் இவங்க இங்கே ஜாலியாக வந்து கொள்ளையடிச்சிட்டு ஜாலியாக வந்து அவங்க பாட்டுக்கு ஆட்சி நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான் இவங்களுக்கு வேணும். ஸோ இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வரத்துக்காகத்தான் இந்த வீடியோ. உங்களை சுற்றி நடக்கிற அரசியலை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இதற்கு மேலாவது தமிழக பாஜக ஏதாவது நடவடிக்கை எடுக்குதா, இல்லை மறுபடியும் வந்து மிச்சர் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.